ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 44. சில்விகாவை பொறுத்தவரை இந்த வேலையை செய்யக்கூடாது என்றெல்லாம் நினைக்க மாட்டாள். ஆனால் சோம்பேறி, செய்ய மாட்டாள். இப்போது மாமியார் வா சொல்லித் தருகிறேன் என்றதும் வேறு வழியில்லை. அவளே அவர் சொல்ல சொல்ல வாஷிங் மெஷின் போட்டாள். பல தவறுகள் செய்தாள். 4 நாள் பழகிய பிறகுதான் ஓரளவு நன்றாக போட்டாள். பிறகு இப்ப 4 நாட்களாக உன் கணவனின் உடையையும் நீதான் துவைத்து அயன் பண்ண வேண்டும் என்றார் மாமியார். வேறு வழியின்றி அதையும் செய்தாள். ஆனால் 2 நாள் முன்பு அவள் அயன் பண்ணும்போது பரதநிதியின் லக்கி ஷர்ட்டை ஓட்டையாக்கி விட்டாள். அவன் அந்த சட்டையை தேடியவன் இவளிடம் கேட்க, இவள் திணறியபடி அது ஓட்டையா போயிருச்சு என்று சொல்ல, என்னது ஓட்டையாகிடுச்சா? எவ்வளவு சாதாரணமாக சொல்கிற? அது 4000 ரூபாய் ஷர்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதென்ன பொறுப்பற்றதனம்? வேலை செய்யும்போது கவனமாக செய்ய மாட்டியா என்று அவளை திட்டியவன் அதோடு விடாமல் தன் தாயையும், ஏமா இவளை போய் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்கிறீங்க? ஏன்பா இதெல்லாம் அவ செய்யக்கூடாதா? செய்யலாம், ஆனால் பாருங்க, பொறுப்பு இல்லாமல் என்னோட 4000 ரூபாய் சட்டையை பொசுக்கி வச்சிருக்கா. இப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்டை என்றான் கடுப்பாக. ஐயோ, ஏமா இப்படி பண்ணின என்று உமையாள் கேட்க, அது எனக்கு தெரியலை, சட்டுன்னு பொசுங்கிருச்சு என்றாள் சாதாரணமாக. பாருங்க அவ எவ்வளவு அசால்ட்டாக சொல்கிறான்னு என்று பரதா கடுப்பாக கேட்க, நானே எத்தனை நாள் தான் இந்த வேலையெல்லாம் பார்க்கறது, இவளும் இதையெல்லாம் செய்து பழகணும் தானே என்று உமையாள் சொல்ல, வேண்டாம் அத்தை, இந்த வேலையெல்லாம் செய்ய ஆள் போட்டுக்கலாம் என்றாள் சில்விகா. அவளை முறைத்த பரதா, அப்புறம் எதுக்கு நீ வீட்டில் இருக்கிற? வா என் கூட, நம்ம ஃபேக்ட்ரியிலையாவது ஏதாவது வந்து வேலையை பாரு என்றான். அவ்வளவுதான், சில்விகா பயந்தே போனாள். அவளுக்கு டயத்துக்கு வேலைக்கு போய் செய்யணும் என்பதுதான் சோம்பேறித்தனம். வேலை செய்வாள்தான், நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்வாள். ஒரு டயத்திற்கு உட்பட்டு எந்த வேலையையும் செய்ய மாட்டாள். சாப்பிடுவது மட்டும் சரியான நேரத்தில் பசித்து விடுவதால் சாப்பிடுவாள். பரதநிதி அன்று கடுப்பாகத்தான் ஃபேக்டரிக்கு சென்று விட்டான். அன்று இரவு அவன் வரும்போது வழக்கம்போல் 11 மணிதான். அந்த நேரத்திலும் விழித்திருந்த சில்விகா அவனிடம் ஒரு கவரை கொடுக்க வாங்கி பார்த்தவன், என்னடி புது சட்டையா வாங்கின? நல்லா இருக்கா? அதுதான் இந்த சட்டை மாதிரியே வாங்கியிருக்கியே, இப்படி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக பொசுக்கிட்டு புதுசாக வாங்குவியா என்று கேட்க அவள் பதிலே சொல்லலை. மறுநாள் அந்த சட்டையை போடும்போதே ஏதோ வித்தியாசமாக ரொம்ப கம்ஃபர்ட்டாக உணர்ந்தான். ஆனால் அதை அவன் பெரிதுபடுத்தவில்லை. மனைவியுடன் கீழே இறங்கி வந்தான். அப்போது டைனிங் டேபிளுக்கு வந்த பவன் ஒரு நிமிடம் அவனை உற்று பார்த்தவன், அண்ணா உன் ஷர்ட் காலரில் ஏதோ இருக்கே என்று அருகே வந்து காலரை பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அண்ணா செம்மையா இருக்கு ஷர்ட். நான் கூட இதே கலரில் ஒரு ஷர்ட் வச்சிருந்தது, இதே கலரில் நீ ஒரு ஷர்ட் வச்சிருந்ததால் அதுதான் அப்படின்னு முதல்ல நினைச்சேன். ஆனாலும் சந்தேகம், இப்போ தானே தெரியுது. இந்த ஷர்ட் எப்போ எடுத்தாய்? நான் எங்கேடா எடுத்தேன், உன் அண்ணி என் சட்டையை அயன் பண்ணுறேன்னு பொசுக்கிட்டா, அதனால் அதே கலரில் இந்த சட்டையை வாங்கி கொடுத்தாள் என்றான். ஓஹோ அண்ணி, நீ வாங்கி கொடுத்தியா? இப்போ தானே தெரியுது. அண்ணி என் சட்டையும் அயன் பண்ணி கொடுங்க, அண்ணி என் சட்டையையும் அயன் பண்ணி கொடுங்களேன் என்று பவன் பாவமாக கேட்க, ஏண்டா உன் சட்டை நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்று ஆதன்யா கேட்க, சட்டை பொசுங்கினா என்ன, அதுதான் அண்ணி புது சட்டை வாங்கி தருவாங்களே. ஏண்டா எருமை, உன் சட்டையெல்லாம் 2000 ரூபாய்க்கு வாங்குவாய், அதை பொசுக்கினா பரவாயில்லையா என்று ஆதன்யா கேட்க, பரவாயில்லை பரவாயில்லை, அண்ணனோட 4000 ரூபாய் சட்டையை பொசுக்கிட்டு 40,000 ரூபாய்க்கு சட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க அண்ணி, எனக்கு 20,000 ரூபாய்க்கு வாங்கி தருவாங்க தானே ஏன் அண்ணி என்று அவன் கேட்க, என்னது 40,000மா என்று கோரஸாக கத்தினார்கள் ஆதன்யாவும் உமையாலும். ஏன் பரதநிதியும் தான். என்னன்னா தெரியாத மாதிரி கேட்குற, நீ போட்டு இருக்கிற இந்த கம்பெனி ஷர்ட் மினிமம் 20,000 ரூபாயில தான் இருக்குது, மேக்சிமம் 5 லட்சம் வரை கூட சட்டை இருக்குது. உலகம் உனக்கு இது தெரியாதா என்று கேட்க, தெரியலடா, ஆனால் போடும்போது ஏதோ வித்தியாசமாக ரொம்ப இதமாக இருந்தது, அதுக்காக இவ்வளவு விலையா என்று அவன் அதிர்ந்து மனைவியை பார்க்க சில்விகா திருத்திருவென விழித்தாள். என்னடி ஏன் இப்படி முழிக்கிற, எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியாக எடுத்தாய் என்று கேட்க, எனக்கு தெரியாது, தூவிக்கிட்ட உங்களுக்கு ஷர்ட் எடுக்கணும், எங்கே எடுக்கிறது என்று கேட்டேன். அவதான் அந்த கடை பெயரை சொல்லி இந்த பிராண்டு எடு, அப்பா அத்தான் எல்லாரும் இந்த பிராண்டு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னான், அதுதான் நானும் எடுத்தேன் என்றாள் தவறு செய்த குழந்தையாய். ரொம்ப கரெக்ட் அண்ணி. அண்ணா இப்போ வெறும் பரதநிதி இல்லையே, SA group and SS குரூப்பின் மருமகன். அந்த கௌரவத்திற்கு இந்த பிராண்டு தான் ஓகே. ஆனால் நெல்லுக்கு பாயும் நீர் அப்படியே புல்லுக்கும் பாயுமாமே, அப்படி எனக்கும் அயன் பண்ணினா எனக்கும் கிடைக்கும் தானே, அதுதான் கேட்டேன் என்றான். உங்களுக்கு வேணுமா, வாங்குவோம் என்றாள். பவன், இது என்ன பேச்சு என்று உமையால் அதட்ட, அம்மா அவன் சும்மா விளையாட்டுக்குத்தான் கேட்கிறான், விடுங்க என்றான் பரதநிதி. அதே நேரம் மனைவியிடம் திரும்பி, எனக்கு ஒரு 10 செட் ட்ரெஸ் இந்த பிராண்டில் வாங்கி தனியாக என் வார்ட்ரோபில் வச்சிரு.
நான் உன் வீட்டுக்கோ உன் கம்பெனிக்கோ உங்க பக்கத்து விசேஷத்துக்கோ அதை போட்டுக்கிறேன். ஆனால் எனக்கு தினசரி போட 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரை தான் வாங்குவேன். இனிமேல் நீயும் அப்படியே வாங்கு என்றான் தன் மனைவியை பார்த்தபடி. அவன் எண்ணங்கள் நடந்தவற்றை நினைத்து பார்த்து கொண்டு இருந்த வரதநிதி தன்னவளை தூக்கி தன்மேல் போட்டுக்கொண்டான். தூக்கத்தில் அவள் முகத்தை அவன் மார்பில் புரட்ட அவன் மார்பு ரோமங்கள் குறுகுருவென்று இருந்தது. சில முடிகள் அவள் மூக்கிற்குள் போய் உறுத்த அவளுக்கு தும்மல் வந்தது. அவளும் தும்மியபடி விழித்து விட்டாள். அவளை தினமும் எழுப்ப அவன் இப்படித்தான் செய்வான். கண் விழித்த செல்விகா கணவனின் பார்வை தன்மேல் பாய்ந்து அபாயமான இடங்களில் பயணப்பட வெட்கப்பட்டு அவன் கண்களை மூட, அவன் விரல்களோ நான் இருக்கேன் என்பது போல் அவள் வெற்று மேனியில் ஊர்வலம் போக, அவள் அவன் கையை பிடிக்க இப்ப அவன் கண்கள் சுதந்திரமாய் அவள் மேனியில் சுற்றி வர, பாவை அவள் அவன் பார்வையிலும் அவன் நெருக்கத்திலும் மூச்சடைத்து போய் தவிக்க, மன்னவனோ தன் இதழ் கொண்டு அவளுக்கு சுவாச காற்றை கொடுக்க, பிறகு அங்கே கொடுக்கலும் வாங்கலும் அரங்கேறியது. புதுமண தம்பதிகள் வேறு என்ன செய்வார்கள்? ஒரு வழியாக அவன் இறங்கி அவளுடன் வந்தபோது பவளம்தான் மகனுக்காக காத்திருந்தார். என்னப்பா இன்னும் ஃபேக்டரிக்கு கிளம்பலையா என்று கேட்க, போகணும் வரதா, உனக்காகத்தான் காத்திருந்தேன். என்ன விஷயம்? அது இன்று பரசு தன் மகள்கள் இருவருக்கும் சொத்துக்களை பிரித்து கொடுக்க போறான். அதற்குத்தான் உன்னை வர சொல்லி இருக்கான். சரி, அதற்கு நான் எதற்கு? அவரோட மகள்கள் மட்டும் பத்தாதா என்று அவன் கேட்க, என்னம்மா மருமகளே, நீ மட்டும் போய்விட்டு வர்றியா? நோ நோ மாமா, எனக்கு என்ன தெரியும்? ஏய் செல்வி, கொடுக்க போகிறது உன் அப்பா, வாங்கிக்க போகிறது நீ, இடையே நான் எதுக்கு? நீங்கள் தானே அதை பார்த்துக்க போகிறது, அதுதான் அப்பா உங்களை கூப்பிட்டு இருக்கார். இது என்ன பேச்சு செல்வி? உன் அக்கா எவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டி நடத்துகிறாங்க. உன் அப்பா துணையாக இருந்தாலும் திறம்பட நடத்துகிற அந்த திறமை அறிவு உன்கிட்டையும் இருக்கு. அதை நீ பயன்படுத்து, துருப்பிடிக்க விடாதே என்றான். சரி சரி பரதா, டைம் ஆச்சு, கிளம்புங்க என்ற பவளம், வரதா, அங்கே தூவிகாவின் கணவர் உன்னை ஏதாவது அவமானப்படுத்த நினைக்கலாம். நீ கோபப்பட்டு எதையும் பேசி விடாதே. உன்னை பற்றி பரசு, மாமா, அத்தை என்று தூவிகா எல்லாருக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் அவசரப்பட்டுடாதப்பா, பொறுமையா இரு. நம்ம ஊர்களில் 50% சண்டை வந்து நிலத்துக்காக அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறது தான். நீங்கள் ரெண்டு பேரும் சகலை. அந்த உறவு கொஞ்சம் சிக்கலான உறவு தான். ரெண்டு பேரும் வெளியே இருந்து வந்தவர்கள் என்றால் பிரச்சனை இல்லை. பிரமோத் அந்த குடும்பத்து பையன், நியாயப்படி அவனுக்குத்தான் அங்கே உரிமையும் உறவும் அதிகம். முதலில் சரிப்பா, நான் ஒன்றும் எனக்கு முதல் உரிமை கொடுங்க அப்படின்னு கேட்கலையே என்று சொல்ல, நீ கேட்கலதான், ஆனால் சில இடங்களில் உன்னைத்தான் முன்னிலைப்படுத்த அவங்க நினைக்கிறாங்க. ஏன்பா இது சரியில்லையே? ஆமா, ஆனால் வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு அப்படித்தான் தெரியும். ஆனால் உண்மை நிலை அவங்களுக்குத்தானே தெரியும். நீயும் அதை புரிந்து கொள்வாய். கிளம்பு என்றார். கிளம்பி அவன் பைக்கில் ஏற, அச்சோ பைக்கில் போறோமா என்று அவள் கேட்க, ஆமா, ஏன் நீ பைக்கில் வரமாட்டியா? நான் இதுவரை பைக்கில் போனது இல்லை, அதுதான் ஆசையாகவும் இருக்கு, ஆனால் பயமாகவும் இருக்கே என்றவள் பின்புறம் ஏறி அமர தடுமாறினாள். இங்கே கால் வை, மறுகாலை தூக்கி இந்த பக்கம் வை, இப்படி உட்காரு என்று அவன் சொல்லிக் கொடுத்தபடி அமர்ந்தான். அவன் வண்டியை எடுக்க அவ்வளவுதான், பயந்து போய் அவனை இறுக கட்டி கொண்டாள். முதலில் சரி ரொம்ப பயப்படாம இரு என்றவன் தன் கவனத்தை ரோட்டில் வைத்து வண்டியை ஓட்டினான். சற்று நேரம் சென்றதும் மெல்ல அவளுக்கு பயம் விலக அவள் தன் முட்டுவாயை தூக்கி அவன் தோள்பட்டையில் வைத்தபடி, சூப்பரா இருக்கு, ஆனால் பயமாவும் இருக்கு என்றாள். அவன் பதிலே சொல்லலை. பரத் என்ன பதிலே சொல்லலை என்று அவள் கேட்க, அவன் ஒரு பள்ளத்தில் ஏற்றி இறங்க அவள் இதழ்கள் அவன் காதின் கீழே பதிய அவன் முற்றிலும் கவனம் சிதறிப் போனான். கடவுளே, இவளை ஏந்தான் வண்டியில கூட்டி வந்தேனோ, என் பாடுதான் அவஸ்தையா இருக்கே என்று முணுமுணுத்தான்.